தினக்காற்று செய்திகள்.
மதுரையிலே வேளாண்மை பல்கலைக்கழகம் அமைத்திடு, பல்கலைக்கழகம் அமைத்திடு. தேர்தல் வாக்குறுதியை அமல்படுத்து, தேர்தல் வாக்குறுதியை அமல்படுத்து. தமிழக அரசே, தமிழக திமுக அரசு, கையகப்படுத்தாதே, கையகப்படுத்தாதே. வேளாண் விஞ்ஞானி நிலையத்தின், வேளாண் ஆராய்ச்சி நிலையத்தின் நிலங்களை கையகப்படுத்தாதே. விவசாயிகள் ஒற்றுமை.
ஓட்டு போடக்கூடிய மிஷினாக மட்டுமே இங்கே தென் மாவட்டங்கள் இருக்க வேண்டும் என்று அரசியல் இயக்கங்கள் கருதுவதனாலே இங்கே கோவையிலே வேளாண் பல்கலைக்கழகம் வரவில்லை. கோவை பல்கலைக்கழகத்துக்கு அடுத்து மதுரை இருக்கு. அதுபோல இன்றைக்கு இந்த கோவிலாங்குளத்திலே இந்த பண்ணை முழுமையாக செயல்படுத்தப்பட வேண்டும். இந்த நிலம் சும்மா அற்ப சொற்ப நிலம்தான். இந்த நிலத்துக்குள்ள போய் சிப்காட் இடங்கள் இருக்கிறது. எனவே விவசாயத்தை அழிப்பதும், விவசாயியுடைய கோரிக்கையை மறுப்பதும், விவசாயியுடைய குரல்களை தடுப்பதுமே இன்றைக்கு தமிழக அரசினுடைய தலையாய எண்ணமாக இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு, திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் விவசாயிகளுக்கு விரோதமான கொள்கைகளை, திட்டங்களை சட்டம் போட்டு நிறைவேற்றுகிறார். குறிப்பாக தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2023 மூலம் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற விளைநிலங்களையும் கார்ப்பரேட்டுகள் அபகரித்துக் கொள்வதற்கு அந்த சட்டம் வழிவகுக்கிறது. நிலத்தை மட்டுமல்ல, நிலத்துக்கு அருகில் இருக்கிற ஏரி, குளம், குட்டை உள்ள நீர்நிலைகளையும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபகரித்துக் கொள்ளலாம் என்று வழிவகுக்கிறது. நிலத்தை கொடுக்க மறுத்தால், சிப்காட்டுக்கு நிலத்தை கொடுக்க மறுத்தால் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கிற நிலைமையும் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து தமிழ்நாடு அரசு திமுக தனது சட்டமன்ற தேர்தல் 2021இல் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வேளாண் பல்கலைக்கழகத்தை ரெண்டாக பிரித்து மதுரையில் ஒரு வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று அறிவித்தார். ஆனால் இதுவரையிலும் அது நிறைவேற்றப்படவில்லை. அதே போல நமது அருப்புக்கோட்டை அருகாமையில் இருக்கிற கோவிலாங்குளம் தமிழ்நாடு கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தின் சார்பில் அங்கே கரிசல் மண் ஆராய்ச்சி நிலையம் இருக்கிறது. இது 1981இல் அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய திட்டம். தென் மாவட்டங்களில் வேளாண் வளர்ச்சி ஊக்குவிப்பதற்கான அடிப்படையில் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் இருக்கிற கரிசல் நில பகுதிகளில் என்னென்ன பயிர்களை பயிரிடலாம், அதை எப்படி உற்பத்தி பெருக்கத்தை உருவாக்கலாம் என்கிற ஆராய்ச்சியோடு மட்டுமல்ல, இந்த மண்ணுக்கு தேவையான நெல் விதைகளையும் உருவாக்கி தருகிற ஒரு மிகப்பெரிய கேந்திரமாக அந்த ஆராய்ச்சி நிலையம் விளங்குகிறது. அதற்கு 150 ஏக்கர் விளைநிலம் விலை கொடுத்து தனியார் இடத்திலே வாங்கி அந்த ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனை தற்போதைய திமுக அரசு சிப்காட் அமைப்பதற்காக 129 ஏக்கர் விளைநிலங்களை கைப்பற்றுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பல்கலைக்கழகத்தையும் அமைக்க மாட்டேன், இருக்கின்ற ஆராய்ச்சி மையங்களையும் நான் சிப்காட்டாக மாற்றுவேன் என்று சொல்வதை ஏற்க முடியாது, அனுமதிக்க மாட்டோம். அதனை உடனடியாக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி தான் இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தென் மாவட்டங்களின் சார்பில் விருதுநகரில் நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக முதலமைச்சர் தலையிட வேண்டும், இதை தடுத்து நிறுத்த வேண்டும். சிப்காட் அமைப்பதற்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் பல லட்சக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் தரிசாக புதர் மண்டி கருவேல மரங்கள் மண்டி கிடக்கிறது. மக்கள் பயன்படுத்த முடியாத நிலை இருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தில் கரியாப்பட்டியில் துவங்கி ராமநாதபுரம் வரையிலும் மிகப்பெரிய கருவேல காடுகளாக மண்டி கிடக்கிறது. இது மாதிரியான தரிசு நிலங்களை, வறண்ட நிலங்களை கையகப்படுத்தி அங்கே தொழிற்சாலைகள் அமைப்பது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும், தென் மாவட்டங்களின் பொருளாதார வளர்ச்சியை பெருக்கும். குறிப்பாக மதுரை விமான நிலையத்திலிருந்து 15 கிலோமீட்டர் கரியாப்பட்டி இருக்கிறது. கரியாப்பட்டியிலிருந்து அந்த செல்லுகிற சாலைகள் முழுமையும் கருவேல மரங்கள் கண்டி கிடக்கிற அந்த இடங்களில் தொழிற்சாலைகள் அமைக்கப்பட வேண்டும். அதுபோல விவசாயிகளுக்கான திட்டங்களையே கைவிட்டுவிட்டு விவசாயிகளுக்கு விரோதமான சட்டங்களையே செயல்படுத்துவதை திமுக அரசு கொள்கை ரீதியாக இன்றைக்கு செயல்படுத்தி வருகிறது. காவிரி வைகை குண்டாறு திட்டத்திற்கு அதிமுக ஆட்சி காலத்தில் முதற்கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் அளவுக்கு ஆறு வெட்டப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கிற பணியை 4 ஆண்டு காலமாக திமுக அரசு ஒரு ரூபாய் கூட ஒதுக்கீடு செய்யாமல் அந்த பணி நிலுவையில் இருக்கிறது. அச்சன்கோவில் பம்பை வைப்பாறு இணைப்பு திட்டம் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கூட தமிழ்நாடு அரசு முன்வரவில்லை. பெற்ற உரிமைகளை பறிகொடுக்கிறது. கேரள அரசாங்கம் முல்லை பெரியாறில் 142 அடி கொள்ளளவை உயர்த்தி தண்ணீரை திறப்பதற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கார வரையிலும் இது நிரந்தரமாக செயல்படுத்தப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு ஆண்டு கூட 142 அடி கொள்ளளவை உயர்த்துவதற்கு கேரளா அனுமதிக்கவில்லை. ரூல்கர் முறை என்ன சொல்லி இன்றைக்கு ஒட்டுமொத்த மதுரை மண்டலத்தை அழிக்க துடிக்கிறார்கள். தென்மேற்கு பருவமழை துவங்கி சராசரி மழை அளவு பெய்கிற போது அணைகளில் தண்ணீரை தேக்கி சாகுபடிக்கு பயன்படுத்த வேண்டிய நிலையில் 136 அடி நிரம்பிய உடனேயே கேரளாவின் உத்தரவை ஏற்று தண்ணீரை திறந்து விடுகிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த பகுதியில் இருக்க ஏரிகள், குளம், குட்டைகள் தூர்வாரப்படவில்லை. குடிமராமத்து திட்டத்தை கைவிட்டு விட்டார்கள். விவசாயிகள் விளைநிலங்களை பண்படுத்துவதற்கு கூட மண் எடுத்தால் அரசுக்கு செலுத்துகிற தொகையை செலுத்தினால்தான் கொடுப்போம் என்று சொல்கிறார்கள். இல்லை என்றால் டிராக்டர்கள் பறிமுதல் செய்யப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு திமுக அரசு விவசாயிகளுக்கு விரோதமான அரசாக, கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவான அரசாக, ஒட்டுமொத்த நிலங்களை அபகரித்து கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்ப்பதற்கென்றே ஒரு அரசு செயல்படுவதை அனுமதிக்க மாட்டோம். இதே நிலை தொடர்ந்தால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் களம் திமுக அரசுக்கும் கட்சிக்கும் எதிரான தேர்தல் களமாக விவசாயிகள் மாற்றி காட்டுவோம் என்று நான் எச்சரிக்கை விடுகிறேன்.